ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் நம்ம மாயாவோட டான்ஸ்குள்ளே எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு அருந்ததியும் பிளான் பண்ணி அங்கே உள்ளவங்களோட உயிருக்கு ஆபத்து வர மாதிரி ஒரு செயலை செய்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரகுராம் கீழே வேலை பார்க்கக்கூடிய நம்ம கதிரும் மூட்டை தூக்குற மாதிரி ஒரு நிலைமை வருது. அதெல்லாம் பார்த்த நம்ம ரகுராமும் ஒரு மூட்டை தூக்க கூட நீ எல்லாம் லாயக்கில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரை அவமானப்படுத்துகிறாங்க. இந்த சுச்சுவேஷன்லேருந்து நம்ம கதிர் எப்படி மீண்டு வந்தாங்க, வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த இதையும் நம்ம ரகுராம் வீட்டில் வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் பொண்ணுக்கு நாட்டியம்னா என்னன்னு தெரியுமா? கண்டிப்பாக இந்த நாட்டிய பள்ளி இந்த ஏரியாவில் அவள் நடத்தவே கூடாது, நான் தான் டான்ஸ்லேயே நம்பர் ஒன்னாக இருக்கணும் அப்படி சொல்லும்போது ரகுராம் வந்து அதை கேட்குற மாதிரி இல்லை, மாயா இந்த இடத்துல தான் டான்ஸ்குள்ளே ஆரம்பிக்க போகிறா, உங்கள் திறமை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? யார் திறமைசாலியோ அவங்களுக்கு கீழே நிறைய பிள்ளைங்க வந்து சேருவாங்க, அதுக்காக நீங்கள் எதுக்கு வருத்தப்படுறீங்க அப்படி சொல்லும்போது அருந்ததியும் விடுற மாதிரி இல்லை, நான் சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு, இதுக்கு மேலேயும் உங்கள் பொண்ணு அங்கே டான்ஸ்குள்ளே ஆரம்பித்தானா சீக்கிரத்தில் அந்த டான்ஸ்குள்ளே மூடிட்டு போகிற மாதிரி தான் ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் இந்த டான்ஸ் ஸ்கூல் மட்டும் நடத்தவே கிடையாது, எனக்கு பின்னாடி நிறைய பணம் பலம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட ரகுராமும் என்னதான் பணம் இருந்தாலுமே நம்ம திறமையை வந்து பணம் கொடுத்து வாங்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருந்ததியை அவமானப்படுத்தி அனுப்புகிறாங்க. அதெல்லாம் கேட்ட அருந்ததியும் நான் இவ்வளோ நேரம் வீடேறி பேசின பிறகுமே நீங்கள் இந்த மாதிரி செய்தீங்கன்னா எனக்கு வேறு வழியே இல்லை, கண்டிப்பாக உங்கள் டான்ஸ்குள்ளே நீங்களே இழுத்து மூடிட்டு போகிற மாதிரி ஒரு செயலை நான் செய்வேன்னு சொல்லிட்டு அருந்ததி அந்த இடத்துல சவால் விட்டுட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஜானகி அப்படியே பதட்டாயிடுறாங்க. மாயாவும் ஜானகி கிட்ட வந்து சரி பெரியம்மா நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, கண்டிப்பாக இவ சொல்கிறது எதுவுமே நடக்காது அப்படி சொல்லும்போது ரகுராமும் என்னடா சீனுங்க நடக்குது, என்ன ஆச்சு, டான்ஸ்குள்ளே ஏற்கனவே இந்த அருந்ததி வந்திருந்தாளா அப்படின்னு விசாரிக்கும் போது நம்ம சீனுவும் ஆமாம் மாமா இவங்க வந்திருந்தாங்க, அது மட்டும் இல்லாமல் டான்ஸ்குள்ளே மாயா கூட பயங்கரமாக பிரச்சனை பண்ணா, நான் அதுக்கப்புறமா தடுத்து நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனுவும் சொல்லும்போது ரகுராமும் எதுக்கும் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லிட்டு நம்ம சீனுவை எச்சரிக்கிறாங்க. அதே சமயத்தில் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம பத்மா பார்வதிக்கு பயங்கரமாக சந்தோஷம் ஆகுது. பத்மாவும் பார்வதி கிட்ட நம்ம நினச்ச மாதிரி எல்லாம் நடந்துட்டுருக்கு, பார்வதி எப்படி இருந்தாலுமே இந்த மாயை இந்த டான்ஸ்குள்ளே ஆரம்பிக்கவே கூடாது, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி இந்த அருந்ததி நல்லபடியாக இந்த டான்ஸ்குள்ளே இழுத்து மூடிடணும், அப்போ தான் இந்த மாயாவுக்கெல்லாம் நம்மளை பற்றின மரியாதை எல்லாம் தெரியும், ஏற்கனவே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறா, இனி இந்த டான்ஸ் ஸ்கூலில் ஆரம்பிச்சிட்டானா கண்டிப்பாக திமிரா நடப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்மாவும் சொல்லும்போது பார்வதியும் நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரியாதான்க்கா இருக்குது, சரி எப்படி இருந்தாலுமே அருந்ததி இந்த டான்ஸ்குள்ளே நடத்த விட மாட்டா, அதனால நம்ம கவலைப்படாண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கதிரும் ரகுராமோட ரைஸ் மில்லே சூப்பர்வைசராக ஜாயின் பண்ணிட்டாங்க.
அங்கே எல்லாத்தையுமே பார்க்கும்போது என்ன இன்னும் லோடு ஏறாமல் இருக்குது, நெல் மூட்டை எல்லாமே இங்கே தான் இருந்துட்டுருக்கு அப்படின்னு விசாரிக்கும் போது அங்கே உள்ளவங்களும் இல்லை சார் இன்னைக்கு லோடு ஏற்றுறவங்க எல்லாமே ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க, எப்படியாவது இந்த அரிசி மூட்டை எல்லாமே போய் சேரணும், ஆனால் என்ன பண்ணுறதுதான் புரிய மாட்டேங்குது அப்படி சொல்கிறாங்க. இதை கேட்ட கதிரும் சரி நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, அதான் நான் இருக்கல, எல்லாத்தையும் சரி செய்திடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறதுன்னு ஒரு யோசனையிலே இருந்துட்டு இருக்காங்க. கதிரும் கொஞ்ச நேரம் பார்த்தாங்க, யாரும் வந்த மாதிரி இல்லை, இந்த லோடு மட்டும் நம்ம இப்போ ஏற்றலைன்னா கரெக்டான சமயத்துக்கு கொண்டு சேர்க்கலைன்னா எல்லாமே வேஸ்ட்டாக போயிருமே, என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு கதிரே ஒரு கட்டத்தில் எல்லா மூட்டையும் எடுத்து அந்த வண்டியில ஏற்றிட்டே இருக்காங்க. அதே சமயத்தில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அருந்ததி பயங்கரமாக டென்ஷன் இருக்காங்க. அப்படியே அவங்க அசிஸ்டண்ட்டை எப்படி இருந்தாலும் இந்த டான்ஸ்குள்ளே இழுத்து மூடியே ஆகணும், எவ்வளோ தைரியம் இருந்தால் எல்லாரும் சேர்ந்து என்ன இந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க, அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே ஒற்றுமையாக இப்படி இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா கிட்ட போய் பேசினா கண்டிப்பாக இதை தடுத்து நிறுத்தலான்னு பார்த்தா அவங்களும் அந்த பொண்ணுக்கே சப்போர்ட்டிவாக தான் இருந்துட்டு இருக்காங்க. என்னதான் மிரட்டினாலும் அசர மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருந்ததி கோபத்தில் இருக்கும்போது, சரி பாப்பைமா நீ எதுக்குமே கவலைப்படாத, கண்டிப்பா அந்த டான்ஸ்குள்ள நம்ம இழுத்து மூட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை போடுறாங்க. அருந்ததியும் அதுபடியே நமக்கு கிட்ட வேற இன்னும் இந்த பிள்ளைங்கெல்லாம் வந்த மாதிரி இல்லை, ஏன் டான்ஸ் ஸ்கூல்ல யாருமே வரல அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அவங்க கீழே படிச்ச எல்லா பிள்ளைங்களும் நம்ம மாயாவோட டான்ஸ்குள்ள சேர மாதிரி இருக்கு. இதை கொஞ்சம் கூட அருந்ததி எதிர்பார்க்கவே இல்லை. அருந்ததிக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் அதிகம் ஆயிட்டே வருது. பாத்தியா இன்னைக்கு டான்ஸ் ஸ்கூல்ல யாருமே வரல, இத்தனை வருஷமாட்டு நம்ம தான் இதுல நம்பர் ஒன்னா இருந்துட்டு இருந்தோம், இப்போ புதுசா இவங்க வந்த உடனே எல்லாருமே அங்க போய் சேர ஆரம்பிச்சுட்டாங்க, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லும்போது ஒரு கட்டத்துல அந்த டான்ஸ் ஸ்கூல்ல யாருக்காவது உயிருக்கு ஆபத்து வர்ற மாதிரி ஒரு செயலை செய்திடணும், அப்பதான் அந்த டான்ஸ் ஸ்கூலுக்கு ஒரு கெட்ட பேர் வரும் அப்படிங்கிற மாதிரி அருந்ததி ஒரு பிளான் பண்றாங்க. அதுபடியே நம்ம டான்ஸ் ஸ்கூல்ல இருக்கும்போது மாயாவும் சீனுவும் அதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிட்டு வராங்க. அந்த கட்டத்துல சரி நம்ம மாயாவும் சீனுக்கிட்ட இதுல ஒரு லைட்டு போட்டா நல்லா இருக்கும்ல, நல்ல டெக்கரேஷனான லைட்டு போடணும், பெருசாட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது நம்ம சீனுவும் ஆமா மாயா நீ சொல்றது எல்லாம் சரியா தான் இருக்கு, நம்ம இதுல லைட்டு போடலாம்னு சொல்லிட்டு அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாம் அருந்ததிக்கு தெரிய வருது. இன்னும் அந்த டான்ஸ் ஸ்கூல்ல எல்லா ஒர்க்கும் நடந்து முடியல போல, இன்னைக்கு வேற ஏதோ ஒரு ஆள் வந்து லைட்டு போடுற மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அருந்ததி அவங்கள பிளான் படியே அந்த ஆளுக்கிட்ட இந்த லைட்டை சரியாட்டு ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது, இந்த லைட் அப்படியே யாருக்கு மேலேயாவது விழணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை சொல்றாங்க. அதுக்காக எவ்வளோ பணம்னாலும் நான் தருறேன் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அந்த ஆட்களை லைட்டு மாட்டுறதுக்கு வரும்போது நம்ம சீனுவும் இதை தான் லைட்டு ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்தையும் சொல்லி வைக்கிறாங்க. அது மாதிரி லைட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போறாங்க. இது எதுவுமே நம்ம மாயாவும் சீனுவும் கவனிக்கல. இந்த லைட்டு சரியா இருக்கான்னு சொல்லிட்டு யோசிக்கவும் இல்லை, கரெக்டாட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதுபடி அந்த ஆட்களும் அந்த இடத்த விட்டு போன உடனே டான்ஸ் ஸ்கூலுக்கு எல்லா பிள்ளைங்களும் வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு தொடங்கிட்டு இருக்காங்க. நம்ம மாயாவும் செமையாட்டு சொல்லி கொடுத்துட்டு ப்ராக்டிஸ் பண்ண வச்சுட்டு இருக்காங்க.
அந்த சமயத்தில் லைட் வேற மேலே இருக்குது. கரெக்டாக ஒரு பிள்ளைங்கெல்லாம் ஆடும்போது அதுக்கு மேலே படுற மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது. அந்த இடத்துல நம்ம மாயாவும் சீனுவும் சேர்ந்து நம்ம அந்த பிள்ளைங்களை காப்பாற்றுனது மட்டும் இல்லாமல் யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லாமல் அது வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் அருந்ததி எப்படியாவது இன்னைக்கு அந்த டான்ஸ்குள்ளே இழுத்து மூடிடுவாங்க, யாருக்கையாவது உயிர் பிரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி யோசனையில இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. எப்படியாவது இந்த டான்ஸ் ஸ்கூல் இன்னைக்கு நடக்காது அப்படின்னு பார்த்தா எல்லாமே சொதப்பிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அருந்ததியும் அடுத்த பிளானை போட ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம கதிரும் ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த மூட்டை எல்லாத்தையுமே அந்த வண்டியில் ஏற்றிட்டாங்க. அந்த டைம் பார்த்து நம்ம ரகுராம் எல்லாத்துக்கும் தெரிய வருது, இன்னைக்கு வந்து லோடு எதுவுமே ஏற்ற முடியாது, ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே சரி நம்ம போய் ரைஸ் மில்ல என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு நம்ம ரகுராம், சிவராமன், மணி எல்லாருமே அந்த இடத்துக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்துட்டு சுந்தரேசன் கிட்ட லோடு என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கும் போது கதிர் சார் தான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம மணியும் என்னாச்சு கதிர் அப்படின்னு விசாரிக்கும் போது சரி லோடுக்கு யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நானே அதை எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சிவராமன் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. கதிர் இந்த நூறு மூட்டையும் நீயா ஏத்துன, எப்படிடா இதெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லும்போது கதிரும் ஆமா யாராவது ஒருத்தங்க வேலைக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன், கடைசியில சரி எப்படியாவது இந்த லோடு கரெக்டான சமயத்துக்கு போய் சேரணுமே அப்படின்னு சொல்லிட்டு நானே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே நம்ம ரகுராம் கொஞ்சம் மனசு மாறினாலும் பக்கத்தில் இருந்துட்டு நம்ம மணியும் சரி லோடெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணும்போது அந்த சைடில் நெல் மூட்டையெல்லாம் அப்படியே இருந்த மாதிரி இருக்குது. இதை கவனித்த மணியும் என்ன நெல் மூட்டையெல்லாம் அந்த சைடு இருக்க மாதிரி இருக்கேன்னு பக்கத்தில் போய் பார்த்தா அங்கே நெல் மூட்டையெல்லாம் அப்படியே இருந்துட்டுருக்கு. அப்படியே பதறி போய் நம்ம கதிர்கிட்ட, டே கதிர் என்னடா பண்ணி வச்சிருக்க, நெல் மூட்டையெல்லாம் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சிவராமனும் என்ன சொல்றீங்க, அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது நீ ஏத்துனது எல்லாமே தவிடு முட்டைடா அப்படின்னு சொன்ன உடனே ரகுராம் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அந்த இடத்துலயே நம்ம கதிரை சரியா அவமானப்படுத்துறாங்க. ஒரு மூட்டை தூக்கிறது கூட லாய்க்கு இல்லாத ஆளை தான் நீங்க சேர்த்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் ரகுராமுக்கு முன்னாடி அப்படியே கூனி குறுகி அவமானப்பட்டு நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல அவங்களோட திறமையை நிரூபிக்கிறதுக்காண்டி நம்ம கதிர் ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்கன்னே சொல்லலாம்.